வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சரி வர தடிமனாக இல்லை, நீளமாக இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து, மதன சுசுரா மூலிகை மருந்து. இந்த மதன சுசுரா மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஏழே நாளில் உங்களுடைய பிறப்புறுப்பு இயல்பாகவே நல்லா தடிமனாகிடும், நல்லா நீளமாகிடும். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் நீளமாக்கலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இந்த ப்ராடக்ட் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவாங்க. இந்த கியூஆர் வச்சுருக்கோம் இல்லையா, இது கூகுள் லென்ஸில் போய் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கனாவே போதுங்க. இது எப்படி எப்படி இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணணும் ஸ்டெப் பை ஸ்டெப் நாங்கள் கிளியராக காட்டுவோங்க. எல்லோரும் இதை பயன்படுத்துகிற விதமாக ரொம்ப எளிமையான முறையில் வீடியோ வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். அப்படி இது உங்களுக்கு ஸ்கேன் பண்ண தெரியலனா கூட ப்ராடக்ட் வாங்கிட்டு எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுவோங்க வீடியோ லிங்க்கு. அதை பார்த்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு சொட்டு இல்லைன்னா ஏழு சொட்டு விட்டு முன்னோக்கி மசாஜ் பண்ணி விட்டால் போதுங்க. நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிடும், நல்லா நீளமாக ஆரம்பிச்சிடும். இது யார் யாரெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், அந்த மாதிரி ஈடுபட்டதுனால சரி வேற பிறப்புறுப்பு வந்து தடிமனாக இல்லை, நீளமாக இல்லை, நல்லா தான் இதுக்கு முன்னாடி இருந்தது சுயன்பம் பண்ணுறதுக்கு முன்னாடிலாம். சுயன்பம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இது நெளிஞ்சு போக ஆரம்பிச்சிச்சு, சுருங்க ஆரம்பிச்சிச்சு, பருமன் வந்து சுருங்க ஆரம்பிச்சிச்சு, சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, லென்த்து வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து அந்த குறைஞ்சி உடம்போட உடம்பு போய் ஒட்டிடுச்சுங்க. சரி வர விருப்பத்தன்மன்றது இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுசுரா மூலிகை மருந்தை மட்டும் பயன்படுத்தினா போதுங்க. நல்லா தடிமனாக்க முடியும், நல்லா நீளமாக்க முடியும். இது முழுக்க முழுக்க மூலிகைன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. இன்றைக்கி இந்த மூலிகை மருந்து வந்து ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க நண்பர்களே. நல்ல ஒரு ப்ராடக்ட்டு. அதேமாரி இயல்பாக நேச்சுரலாக எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல், பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த என் வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக, அப்புறம் வந்து பிறவிலிருந்து சின்னதாக இருக்குது, குட்டியாக இருக்குது அப்படின்றவங்களும் இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி பலனடைய முடியும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நம்மக்கிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, தயவு செஞ்சு கேஷ் ஆன் டெலிவரி கேட்காதீங்க. நேரில் வேணால் வந்து வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஜிபே, ஃபோன்பே, ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கி பயன்படுத்த முடியும். நீங்கள் நகரப்புறமாக இருந்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெலிவரி பண்ண முடியும். குக்கிராமமாக இருந்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆகுங்க, அவ்வளோதான். இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலுமே என்னால் வந்து ரெண்டு நாளுக்குள்ளே டெலிவரி பண்ணி தர முடியும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நல்ல ஒரு ரிசல்ட்டு பார்க்கலாம் நீங்கள். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க இமீடியட்டாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன்.